எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பழனி முருகன். நம்ம 6 படை வீடுகள்லையே பழனி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம் இல்லைங்களா முருகனுக்கு. அந்த முருகனோட கையில் ஒரு பச்சை கிளி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தண்டத்தில் இருக்கும். அது எப்படி வந்ததுங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை பழனியில் அருணகிரிநாதர், அது ரொம்ப தீவிரமான முருக பக்தர். அவர் வந்து முருகன் மேலே நிறைய பாட்டெல்லாம் பாடி அங்கேயே இருக்கார். அப்போது அவர் மேலே வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பொறாமை மாதிரி வருது. சம்பந்தாண்டவன் அப்படிங்கிற ஒரு கவி அவர் கூடவே இருந்த அந்த காலத்தில் அந்த சம்பந்தாண்டவருக்கு வந்து இவரை எப்படியாவது பழி வாங்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம். பக்கத்தில் இருக்கிற திருவண்ணாமலை இருக்கிற ராஜாவுடைய கூட்டு சேர்ந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் போய் பாரிஜாதம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரேரான ஃப்ளவருங்க, பூவு. அந்த பாரிஜாத பூவை பறிச்சுட்டு வா, அது சொர்க்கத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நம்ம அருணகிரிநாதர்கிட்ட. இவர் என்ன பண்றார், ராஜாவோட உத்தரவை மீற முடியாது இல்லைங்களா, அதனால இவர் என்ன பண்றார், பழனி கோயில்ல வந்து தன்னுடைய உடம்ப அங்க ஒரு பக்கம் கிடத்தி அந்த உடம்புல இருந்து சோல் மட்டுக்கும், அதாவது அந்த ஆத்மா மட்டுக்கும் ஒரு பச்சை கிளி மேல அதை மேல தன்னோட உடம்புல இருந்து spirit டை மட்டும் எடுத்து பச்சை கிளி மேல வச்சு பச்சை கிளியாக இவர் வந்து பறக்கிறார். ஆக்சுவலா பறக்க பார்த்தா பச்சை கிளி மாதிரி தான் இருக்கும், ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா வந்து நம்ம அருணகிரிநாதரோடது. இவர் நேரா சொர்க்கத்துக்கு போறார், பாரிஜாத புஷ்பத்தை பறிக்கிறார், திரும்பி வர்றார். திருப்பியும் பழனி கோயில்கிட்டே வர்றார். வந்து தன்னுடைய உடம்ப பார்த்தா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளைக்கும் இந்த சம்பந்தாண்டவனும் அந்த ராஜாவும் சேர்ந்து இவருடைய அந்த பாடியை வந்து எரிச்சிடுறாங்க. எரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அங்க பாடி இல்லை. இந்த கிளி வந்து பாக்குது. கிளியோடைய எண்ணம் என்னன்னா, பாரிஜாதம் பறிச்சாச்சு, திருப்பியும் நம்ம இந்த ஆத்மா வந்து அருணகிரிநாதருடைய உடம்புல வந்து அவரா உருவம் திருப்பி அவருக்கு சுய நினைவு வந்து அந்த பூவை போய் நம்ம சம்பந்தாண்டவங்கிட்ட கவிக்கிட்டு கொடுக்குற மாதிரி ஐடியா. ஆனா இங்க பாடியே இல்லை. அப்போ இந்த பச்சைக்கிளி அப்படியே பரிதவிச்சுட்டு நிக்குது. இதெல்லாம் நம்ம முருகப்பெருமானுக்கு தெரியுதா தெரியாமையா இருக்குங்க. அவர் நேரா வரார். அப்ப பச்சைக்கிளியை பார்த்து சொல்றார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் வந்து உன்னை என் கூட எப்போதுமே வச்சுக்கிற மாதிரி நான் சேர்த்திக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பச்சைக்கிளியை தன்னுடைய தண்டத்துல அப்படியே அமர்த்திக்கிட்டதாக ஒரு ஐதீக கதை இருக்கு. நீங்க பழனி போறப்ப கண்டிப்பா இதை கவனிங்க. இந்த ஒரு கிளியுடைய உருவம் நம்ம முருகப்பெருமானுடைய தண்டத்தில் இருக்குங்க. வேற எந்த முருகன் கோயில்லையும் இந்த பச்சைக்கிளி இருக்காதுங்க.
இது ஒரு அரிதான தகவலுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நம்மளுடைய முனிவர்களும் ராஜாங்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது தன்னுடைய பாடியிலிருந்து சோலை பிரிச்சு கொண்டு போற அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப தவம் செஞ்சு தவசீலர்களா இருந்திருக்காங்க. கடவுளும் வந்து அந்த உண்மையான பக்தியை ஏத்து அவங்கள தன்னோட சேர்த்திக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு கதை இல்லைங்களா? ஓகேங்க, பாய்.